டா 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 டா. Hi friends, welcome to Sam Sasi channel. Lokesh K Sasi அக்கா மாலை வணக்கம். வணக்கம்பா. ஹலோ வணக்கம். யாருடா இது? யாரை காணோம்? யாரும் இல்லாமல் இல்லை. துணியெல்லாம் காய போட்டு இருந்துச்சா, அதெல்லாம் எடுக்க இன்னும் சக்கரை டப்பா மட்டும் எடுத்துக்கணும். ஹாய் என் சே சசி அக்கா வந்துட்டாங்க. அனைத்து நண்பர்களுக்கும் மாலை வணக்கம். மாலை வணக்கம் செல்லக்குட்டீஸ். அனைத்து நல்லுள்ளங்களும் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைவ் போட்டுருங்க மக்களே. மாமி, ஏய் மாமி, நாம் யார் உனக்கு அனுப்பணும்னு நினச்சி அனுப்ப அனுப்பிச்சி விட்றேன் பேர் கீழே போயிட்டு. அக்கா உனக்கு நான் பிளட்டு குரூப் அக்கா, ஓ பாசிட்டிவ். குயில் கத்துது. ஃபேஸ் கேட் கேட்டு பிளாக்கி. அப்படி யாரையுமே காணோம், எல்லாம் இருக்காங்க. கூட சேவ் பண்ணிக்காம. டேய் மாமியாரை காணோன்னு கேஸ் கொடுக்க போறியா? போய் குடுற போடா. இதெல்லாம் நான் துணி எடுத்தேன்டாடி. அங்கே வர துணி எடுத்து கட்டி வச்சேன். உன்னை சக்கரை இருக்கிற எறும்பு இரிகேஷன் கொட்டி வச்சேன்னா அந்த எறும்பு இருக்கு கா பண்ண. குட் மார்னிங் குட் மார்னிங் செல்லக்குட்டீஸ். என் நெஞ்சார்ந்த அன்புள்ள அனைவரும் நலமா சாப்பிட்டாச்சா? வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். வர வர ரொம்ப அழகாக மாறிட்டீங்க. ஆமாடா, வர வர அழகாக தான் மாறிட்டேன். இவ்வளோ நேரம் எங்கே போனேன்? துணி எடுக்க போனேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லை மீன் ஃபிஷ் ஃப்ரை அனுப்பிச்சி விட்றேன். லைவாக காமிக்கிறேன் கம்முன்னு இருக்கு.
கெட்ட வார்த்தை யாரும் போடக்கூடாது மக்களே. உங்களுக்கு பெரிய எதுவுமே உள்ள வெளியே. அப்படியா? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுருங்க. வாங்க ஆப்பிள் சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணிடுங்க. ம் விக்கி வட வட வட. நான் கூட சொல்லணும்னு இருந்தேன். லைக் பண்ணிடுங்க. மாமி இது தான் உங்களோட ஒரிஜினல் கலரா? ஃபில்டர் மேக்கப் இல்லாமல். இதுதான் என்னோட ஒரிஜினல் கலர். சத்தியமாக சொல்கிறேன், இதுதான் என்னோட ஒரிஜினல் கலர். எப்படி இருக்க? இதாண்டா என்னோட ஒரிஜினல் கலர், உண்மையாகவே சொல்கிறேன். சரியா?